ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே Zion எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் நல்ல மனிதர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய நடைகளை அவர் உறுதிப்படுத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு பல காரியங்களை நம்ம செய்யும் போது பல தோல்விகள் வருகிறது. பல காரியத்துல முயற்சி எடுத்து எவ்வளவோ காரியத்தை செய்கிறோம். ஆனா அந்த காரியத்திலலாம் நம்முடைய வாழ்க்கையில தோல்விகள் வருகிறது. ஏன் தெரியுங்களா தோல்விகள் வருகிறது? ஏன்னா நம்முடைய பாதையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நம்முடைய பாதை சரியாக இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கட்டாயம் நம்முடைய வழியை அவர் சரியாய் நடத்துவார். இன்னைக்கு பல நேரத்துல நம்முடைய வழிகள் சரியில்லை, அது கர்த்தருக்கு முன்பதாக சரியான வழியா இல்லை. ஆகவே தான் நம்முடைய வாழ்க்கையில பல காரியத்துல நம்மளால சாதிக்க முடியல, பல காரியத்துல நம்மளால ஜெயிக்க முடியல. பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் என்று சொல்லி. அது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில சரியாய் நடக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை கர்த்தர் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அடுத்த வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார். ஆம், உங்க வழியில அவர் பிரியமாய் இருந்தாதான் உங்க வாழ்க்கையில ஜெயம் வரும். உங்க வழியில நீங்க கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்றீங்களா? உங்க வழி கர்த்தருக்கு பிரியமா இருக்கும் என்று சொன்னால் உங்க வழியை கர்த்தர் உறுதிப்படுத்துவார். உங்கள் வழியின் மேல் கர்த்தர் பிரியமாயிருப்பார். ஆம், ஜெயத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா கர்த்தருடைய வழியில நாம நடக்கணும். இன்னைக்கு வாலிப நாட்கள்ல எப்படி வேணா நடக்கலாம், எப்படி வேணா வாழலாம் என்று சொல்லி இன்னைக்கு பல வாலிபர்கள் என்ன செய்யறாங்க, அவர்களுடைய வழி கர்த்தருக்கு நேராக சரியில்லை. அதனாலதான் இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைகளோட வாழ்க்கையில அற்புதம் இல்லை, அதிசயம் இல்லை. நிறைய வாலிப பிள்ளைங்க சொல்லியிருக்கிறத கேட்டிருக்கிறேன், பாஸ்டர் என் கூட படித்தவங்க இன்னைக்கு அவங்களாம் பெரிய நிலைமையில இருக்கிறாங்க, ஆனா நான் ஜெபம் பண்றேன், கடவுளுக்குள்ள இருக்கிறேன், ஆனா நான் சரி சரியான ஒரு எதிர்காலம் எனக்கு இல்லையே பாஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏன் தெரியுங்களா? ஏன்னா உங்க வழியில கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்துல அவர் பிரியமா இல்லை என்று சொல்லி அர்த்தம்.
உங்க வழியில அவர் பிரியமா இருப்பார் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயம் உங்க வழிகளை உறுதிப்படுத்துவார். ஆம், உங்க வழிகளை சரிப்படுவார். உங்க ஸ்டெப்ஸை ஆண்டவர் பாதுகாப்பார். நீங்க போகிற பாதையை சரியா நடத்துவார். ஆம் பிரியமானவர்களே, அநேகரை பார்த்திருக்கிறேன், கர்த்தருக்கு உண்மையா இருந்த அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய வழியில சரியாய் நீங்க நடக்கும்போது கர்த்தர் உங்க பாதையை அவர் உறுதிப்படுத்துவார். நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஜெயம் வரும். ஆகவே ஒருபோதும் லேட் ஆகுதே, காலதாமதமாகுதேன்னு சொல்லி பயப்படாதீங்க. உங்க வழியை அவர் உறுதிப்படுத்துவார். உங்க வழியில நிச்சயம் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆமென். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு இதை பத்தி சொல்லுங்க, இதை மற்றவங்களுக்கு அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Bye. Have a nice day.
ஜெபத்தினால் கட்டப்பட்ட சபை இதுவே, குடும்பமாய் இணைந்த நல் உறவிதுவே. ஜெபத்தினால் கட்டப்பட்ட சபை இதுவே, குடும்பமாய் இணைந்த நல் உறவிதுவே. ஆவியின் நல்ல தகப்பனே, சபை முழுவதும் எங்கள் சொந்தமே. வேற்றுமைகள் இங்கு இல்லையே, கிறிஸ்துவின் சரீரமே, நாங்கள் கிறிஸ்துவின் சரீரமே. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே. சபையின் தலைவர் இயேசுவே, மூளைக்கு தலைக்கல் இயேசுவே. சபையின் தலைவர் இயேசுவே, மூளைக்கு தலைக்கல் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பாதாளம் தோற்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சபைதான் ஜெயிக்குமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பாதாளம் தோற்குமே. நல்ல கரங்களை தட்டி, சபை ஜெயிக்கும், பாதாளம் தோற்கும், நம்முடைய சபை ஜெயிக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.